வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் உள்ள பதிவு, நம்ம எந்த காரியத்திலையும் வெற்றி கிடைக்க மாட்டேங்கி, முயற்சிகள் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்குது, நமக்கு தரித்திரம் பிடிச்சி ஆட்டிக்கொண்டே இருக்கிறது, எதுலையுமே முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான சிவ வழிபாடு இந்த பதிவு மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் ஐஸ்வர்யத்தோடு வாழ முடியும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான முயற்சிகள் செய்து அந்த முயற்சிகள் மூலம் தங்கள் வெற்றி அடைவார்கள். இது அனைவருக்குமே பொருத்தமான ஒரு விஷயம்தான். இருப்பினும் ஒரு சிலருக்கு மட்டும் எவ்வளவுதான் முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி என்பது பார்க்கவே முடிய மாட்டேங்குது. அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான பதிவு. நான் போகிறதுக்கு முன்னாடியே நம்முடைய தரித்திரம் போய் அந்த இடத்துல நிற்கும், அதனால தான் நமக்கு எதுவுமே நடக்காது என்று கூறி தன்னைத்தானேயே உங்கள் மனசில் கவலைகளை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் வேறு இது இல்லை, நம்ம முன்னோர்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தான் அந்த தரித்திரத்துக்கு காரணமாக இருக்குது. இந்த தரித்திரத்தை நீங்கள் நீக்குவது மூலமாக உங்களுடைய அந்த பாவங்கள் எல்லாம் நிறைவேறி உங்களுக்கு அந்த வெற்றி வாகை சூடும். அப்படி என்ன அந்த தரித்திரத்தை நம்ம விளக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுக்கு ஒரு தெய்வ வழிபாடு தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். நம்முடைய ஜென்ம தரித்திரம் நீங்குவதற்கான அந்த வழிபாடு. நமக்கு கஷ்ட காலம் என்பது ஏற்பட்ட விட உடனே நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நம்ம ஏதோ தரித்திரம் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த இடத்துல மகாலட்சுமி என்பது குடியிருக்கலை, அதனால தான் நமக்கு இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருப்போம். மகாலட்சுமி தாயார் தன்னுடைய அனைத்து விதமான செல்வங்களையும் பெறுவதற்கு சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்தார்.
அந்த தவத்தின் மூலமாக புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா, செல்வங்கள் அனைத்தையும் நமக்கு தருவது சிவபெருமானை நோக்கி நாம் தவம் இருக்கணும். தவம்னா அந்த காலத்து மாதிரி சாப்பிடாம இல்லாமல் இல்லை, அந்த தவம் இருந்த இடத்த போய் நம்ம பார்க்கணும். சிவபெருமான் மகாலட்சுமிக்கு அருள் செய்த அந்த இடம்தான் நமக்கு சென்ம தரித்திரத்தை நீக்கும் இடம். அந்த இடம் எங்கே இருக்குது, அந்த கோவில் எங்கே இருக்குது என்பதை பார்க்கணும். நமக்கு எத்தனை வயது ஆகின்றதோ அத்தனை எண்ணிக்கையில் பஞ்சு திரி ஒன்று வாங்கி கொள்ள வேண்டும். இப்போ உங்களுக்கு 20 வயசுனா 20 திரி வாங்கிக்கணும், 30 வயசுனா 30 திரி பஞ்சு திரி வாங்கணும், காட்டன் திரி வாங்கணும். அதை பொறுத்ததுக்கு நல்ல ஒரு அகல் விளக்கு, நல்ல ஒரு 100 கிராம் 100 மில்லி கிராம் அளவு எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு ஒரு அகல் விளக்கை வாங்கி வச்சுக்கோங்க. அது நிரம்புற தேவையான நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. தீப எண்ணெய் வாங்காதீங்க. அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த நான் சொல்கிற சிவாலயத்தில் போய் நல்ல சுபமுகூர்த்த நாளாக இருந்த அன்னைக்கு, இல்லைன்னா திங்கட்கிழமை அன்று சென்று அந்த தீபத்தை அந்த கொடிமரத்துக்கு முன்பாக ஏற்றி வைக்க வேண்டும். நீங்கள் தீபம் ஏற்றுற இடம் மிகவும் சுத்தமாக இருக்கும். அப்படி சுத்தம் இல்லைன்னா நல்லா துணியை வச்சு தொடச்சி மஞ்சளில் அந்த இடத்துல கோலம் மாதிரி போட்டு பச்சரிசி சேர்த்து கோலம் போட்டு அதற்கு மேலே ஒரு வாழை இலையை விரித்து நம்ம வாங்கி வந்த அந்த அகல் விளக்கை வைக்கணும். அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கடுத்து நல்லெண்ணெயை ஊற்றி நமக்கு எத்தனை வயது இருக்கோ அந்த வயதிலுடைய திரி, 30 திரினா 20 திரி, 30னா 30 திரி, 20னா 20 திரி, 50 வயசு ஆனால் 50 திரி, இந்த மாதிரி திரிகளை போட்டு இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றி முடித்த பிறகு நான் சிவபெருமானை நோக்கி தியானம் செய்யணும். நம் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள் அனைத்து நீங்க வேண்டும். வருங்காலத்தில் அதனால் எந்த பாதிப்பும் எங்களுக்கு ஏற்கக்கூடாது, எங்கள் குடும்பத்துக்கு ஏற்கக்கூடாது, எங்கள் குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யமும் பெருக வேண்டும் என்று நம்ம மனசார நினச்சி அவங்கள வேண்டிக்கணும். இதை செஞ்சுட்டு அடுத்த வாரம், இந்த வாரம் செஞ்சால் அடுத்த வாரம் திங்கட்கிழமை இதே கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான ருத்ர அபிஷேகம் என்று செய்ய வேண்டும். ருத்ர அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று அங்குள்ள பூசாரிகிட்ட சொல்லுங்க. இது முழுக்க முழுக்க மந்திர உரையாடல் மூலமாக அந்த அபிஷேகங்களை செய்வாங்க. இந்த மந்திர அபிஷேகம் அந்த அர்ச்சனையை செய்யும் பொழுது சுத்தமான தேனை பயன்படுத்தி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த தேனை நம் வாங்கிட்டு போய் செய்யணும். நம்ம வாங்க முடியல அப்படின்னா இந்த தேனிற்கும் அபிஷேகத்திற்கும் உரிய தொகையை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு எந்த நேரத்தில் ருத்ராபிஷேகம் செய்கிறார்களோ அந்த நேரத்தில் நாமும் அந்த ஆலயத்தில் சிவபெருமான முழுதோ மனதோட வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது சிவபெருமான் நம் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி அனைத்து விதமான கஷ்ட காலங்களிலும் தரித்திர தடைகளிலும் தடங்களிலும் நீக்கி செல்வ வழிபாடம் செல்வ செழிப்புடன் நம்மளை சகல ஐஸ்வர்யங்களுடன் பெற்று நலமுடன் வாழ வைப்பார். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஏற்படக்கூடிய